குட் டே, நான் ஆல்பிரட் ஷூட்ஸ், ஆஸ்திரியா அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சமூகவியலாளர் மற்றும் தத்துவ ஞானி. பெர்சீவனாலஜிக்கல் சமூகவியல், ஃபெனாமெனாலஜிக்கல் சோசியாலஜி எனப்படும் புதிய சமூகவியல் அணுகுமுறையை உருவாக்கியவனாக நான் அறியப்படுகிறேன். என் பணிகள் தனிநபர் உணர்வு மற்றும் சமூக அமைப்புகளுக்கிடையிலான இடைவெளியை நெருக்கமாக இணைக்கின்றன. எட்மண்ட் ஹசர்லின் பெர்சீவனாலஜி மற்றும் மேக்ஸ் வெபரின் சமூகவியல் என்னை ஆழமாக பாதித்தன. நான் கேட்ட கேள்வி சமூக அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை கடந்தது. மக்கள் தங்களின் உலகத்தை எப்படி அனுபவிக்கிறார்கள், அதன் பொருளை எப்படி உருவாக்குகிறார்கள் என்பதுதான். நான் நம்பியது, நம்மை சுற்றியுள்ள யதார்த்தம் ஒரு வெளிப்புற உண்மை அல்ல. அதை நாம் ஒவ்வொரு நாளும் நம் செயல்கள், பழக்க வழக்கங்கள் மற்றும் புரிதல்கள் மூலம் உருவாக்கி பராமரிக்கிறோம். சோஷியல் எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு நம் பயணத்திற்கு வரவேற்கிறேன். வாழ்க்கை, பொருள் மற்றும் பரஸ்பர புரிதலாலான என் அறிவியல் உலகத்தை பார்க்க என் அறிஞர் வாழ்க்கையை தழுவிய இந்த பயணத்தில் என்னுடன் வாரீர். நான் 1899ஆம் தேதி ஏப்ரல் 13ஆம் தேதி ஆஸ்திரியாவின் வியன்னாவில் பிறந்தேன். மத்திய ஐரோப்பாவின் ஒரு பண்பாட்டு மற்றும் அறிவாற்றல் மையமாக விளங்கிய நகரம். என் கல்விப் பயணம் சட்டம் மற்றும் பொருளாதாரத்தில் ஆரம்பமானது. அந்த காலத்தில் பலரும் தேர்ந்தெடுத்த வழி. ஆனால் எனது அறிவியல் ஆர்வம் இதைவிட ஆழமான கேள்விகளுக்கு தூண்டியது. அந்த நேரத்தில் நான் எட்மண்ட் ஹசர்லின் எழுத்துக்களை சந்தித்தேன். அவர்தான் பெர்சீவனாலஜியின் நிறுவனர். அவருடைய உணர்வும் அனுபவமும் தொடர்பான தத்துவ ஆய்வுகள் என்னை ஆழமாக ஈர்த்தன. அதே நேரத்தில் மேக்ஸ் வெபரின் சமூக செயல்கள் மற்றும் மனித நடத்தை பின்னுள்ள அர்த்தங்களைப் பற்றிய எண்ணங்களும் என்னை கவர்ந்தன. இந்த இரண்டு பெரிய பாதிப்புகள், தத்துவமும் சமூகவியலும், எனது வாழ்க்கையின் இலக்கை வடிவமைத்தன. நம்மை சுற்றியுள்ள சமூகம் எப்படி இயங்குகிறது என்பதையே அல்ல, அதை மனிதர்கள் எப்படி அனுபவிக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளும் சமூகவியல் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற ஆர்வம். வியன்னாவில் என் வாழ்க்கையின் இந்த உருவாக்க காலங்களில் நான் அன்பும் அமைதியும் நிறைந்த ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை உருவாக்கினேன். நான் இல்சே ஹெய்மை திருமணம் செய்து கொண்டேன். எங்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்தனர். போர் முன் ஆஸ்திரியாவின் பண்பாட்டுச் சூழலில் இசை, இலக்கியம் மற்றும் விமர்சன சிந்தனையால் நிரம்பிய ஒரு அறிவுத்துறை கலாச்சார வாழ்வில் எங்கள் குடும்பம் பங்கு பெற்றது. என் அகாதமிக் ஆர்வங்கள் ஆழமடைந்த போதும் என் குடும்பம் ஒரு நிலைத்த ஆதாரமாக இருந்தது.
யூரோப்பில் விரிவடையும் நிலைதடுமாற்றத்துக்கிடையில் பாசமிக்க மற்றும் உறுதியான ஒரு தனிப்பட்ட உலகமாக. 1930களின் இறுதியில் நாசிசமும் வெட்கமின்றி பரவிய பாசிசமும் என்னையும் என் குடும்பத்தையும் ஒரு வேதனையான முடிவெடுக்க தூண்டின. யூத விரோத சட்டங்கள் பரவத் தொடங்கியதும் அறிவாற்றல் சுதந்திரம் ஒடுக்கப்பட்டதும் நாங்கள் 1939இல் ஆஸ்திரியாவை விட்டு வெளியேறி அமெரிக்காவில் பாதுகாப்பை நாடினோம். அது எனது தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் ஒரு ஆழமான துண்டிப்பு இருந்தது. என் சொந்த நாடும் மொழியும் என்னை உருவாக்கிய அறிவியல் வட்டாரங்களும் பின்னால் விட்டு வரவேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் என் சிந்தனைகளை வழிநடத்திய தத்துவ மரபுகளையும் ஆய்வு முயற்சியின் ஆன்மாவையும் நான் என்னுடன் எடுத்துச் சென்றேன். New School for Social Research எனும் கல்லூரியில் நான் பேராசிரியராக சேர்ந்தேன். அங்கு கண்டினென்டல் தத்துவத்தையும் அமெரிக்க சமூக அறிவியலையும் இணைக்கும் வகையில் நான் எனது அறிதற்பியல் சமூகவியல் ஃபெனமனாலஜிக்கல் சோசியாலஜி பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்தேன். அகதியான வாழ்க்கையின் சவால்களுக்கிடையே நான் புதிய ஊக்கத்தை கண்டேன். என் கற்பித்தலும் எழுத்துப் பணியும் செழித்தன. பின்னாளில் பல தலைமுறை சமூகவியலாளர்களுக்கும் தத்துவ அறிஞர்களுக்கும் தாக்கம் ஏற்படுத்திய எண்ணங்களை அப்போது நான் உருவாக்கினேன். மரணிக்கும் வரை 1959 மே 20ஆம் தேதி வரை மனிதர்கள் சமூக உலகை எவ்வாறு உருவாக்குகிறார்கள் மற்றும் பொருள் கொடுக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதில் நான் முழுமையாக ஈடுபட்டிருந்தேன். நான் உலக வாழ்க்கை லேபன்ஸ்வெல்ட் என்ற பரப்பில் கவனம் செலுத்தினேன். இது சமுதாயத்திற்கு அர்த்தமளிக்கும் அன்றாட அனுபவத்தின் தளமாகும். மொழி, வகைப்படுத்தல்கள் மற்றும் பகிர்ந்துணர்வுகளின் மூலம் மனிதர்கள் தங்கள் உலகத்தை எவ்வாறு புரிந்து கொள்கிறார்கள் என்பதையே என் பணிகள் ஆராய்ந்தன. என் வாழ்க்கையின் இறுதிக் கட்டத்தில் நான் என் பிறந்த ஊரான வியன்னாவை விட்டு தொலைவில் இருந்தாலும் என் சிந்தனைகளை வரவேற்ற அறிவுசார் சமூகத்திற்கு அருகிலேயே நியூயார்க் நகரில் அமைதியாக உயிரை விட்டேன். எனது மரணம் எவ்வளவோ அமைதியாகவே நடந்தது. நான் வாழ்ந்த அகதி நிலையைப் போலவே வரலாற்றின் புயல்களால் அசைக்கப்பட்ட ஒரு சிந்தனையாளர், ஆனால் பொருளின் தேடலிலே ஆழமாக வேரூன்றியவனாக. நான் ஹார்ட்ஸ்டேல் நியூயார்க்கில் உள்ள ஃபெர்ன்கிளிஃப் சிமெட்டரியில் அடக்கம் செய்யப்பட்டது. என் சிறுவயதின் நிலங்களிலிருந்து தொலைவில் இருந்தாலும் நான் என் பணியை தொடர்ந்து செய்த, கற்பித்த மற்றும் பிறரை தீட்டிய ஒரு தேசத்தில் எனக்கு இறுதி உறைவிடம் கிடைத்தது.
என் வாழ்க்கை அதிர்வுகள் மற்றும் அமைதியான அகதி நிலையால் வரையறுக்கப்பட்டிருந்தாலும் உளச்செயல்முறை, அர்த்தம் மற்றும் சமூக தையல் ஆகியவற்றை பற்றிய எண்ணங்களை மாற்றியமைத்த ஒரு முக்கியமான பங்களிப்பை நான் விட்டுச் சென்றுள்ளேன். இன்றும் என் தாக்கம் விளக்கச் சமூகவியலியல், எத்னோமேத்தடாலஜி மற்றும் சின்னவாத ஊடாடல் கோட்பாடுகள் மட்டுமல்லாமல் சமூக உண்மையை உருவாக்கும் விவாதங்களையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இறப்பிலும் வாழ்க்கையிலும் மனிதர்கள் எவ்வாறு ஒருங்கிணைந்த முறையில் அர்த்தம் உருவாக்குகிறார்கள் என்பதற்கு நான் ஒரு சாட்சி ஆவணாகவே இருக்கிறேன். ஒரு சமூகவியலாளர் மற்றும் தத்துவ ஞானியாக நான் சமுதாயத்தை வெறும் தொலைவிலிருந்து ஆய்வு செய்வதில் திருப்தியடையவில்லை. மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், சிந்திக்கிறார்கள் மற்றும் தங்களைச் சுற்றியுள்ள உலகை எவ்வாறு அனுபவிக்கிறார்கள் என்பதை உண்மையாக புரிந்து கொள்ளவே நான் விரும்பினேன். என் பணியின் மையக் கருத்து, சமூக யதார்த்தம் என்பது வெறும் நிறுவனங்களாலோ கட்டமைப்புகளாலோ மட்டுமல்ல, அது மனித உணர்வு, தொடர்பு மற்றும் அர்த்தத்தின் மூலம் தினமும் கட்டமைக்கப்படுகிறது என்பதே. பெனோமெனாலஜியையும் அனுபவத்தையும் அறிவின் விழிப்புணர்வையும் ஆய்வு செய்யும் தத்துவ ஒழுங்கு சமூகவியலியோடும் இணைத்து மக்கள் தங்கள் வாழ்க்கையை எப்படி அர்த்தம் கொண்டதாக புரிந்து கொள்கிறார்கள், அந்த அர்த்தத்தை எப்படி திங்களுடன் பகிர்கிறார்கள், அந்த பகிரப்பட்ட அர்த்தங்கள் எப்படி சமுதாயத்தின் அடித்தளமாக மாறுகின்றன என்பதை கூறும் ஒரு கூறுபட்ட வடிவமைப்பை நான் உருவாக்கினேன். நவீன சமூக விசாரணையில் என் பங்களிப்பை வடிவமைத்த முக்கியமான கருத்துக்களை நான் உங்களுடன் பகிர விரும்புகிறேன். 1. அனுபவவாத சமூகவியலியல், ஃபெனோமெனாலஜிக்கல் சோசியாலஜி. எட்மண்ட் ஹுசர்லின் அனுபவவாதத்தையும் பெனோமெனாலஜி, அதாவது விழிப்புணர்வு மற்றும் வாழ்ந்த அனுபவத்தின் தத்துவ ஆய்வையும், மேக்ஸ் வேபரின் விளக்குச் சமூகவியலியையும் வர்ஸ்டேண்ட சோசியோலஜி, மனித செயற்பாடுகளுக்கு பின்னுள்ள அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் அணுகுமுறையையும் இணைத்து நான் ஒரு புதிய வகை சமூகவியலியை கொண்டு வந்தேன். சமுதாயத்தை ஒரு இயந்திரம் போல சட்டங்கள் மற்றும் கட்டமைப்புகள் இயக்கும் ஒன்றாக பார்க்காமல் நான் முன்மொழிந்தேன். சமூக யதார்த்தம் என்பது மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை வாழும் விதத்தில், அனுபவிக்கும் விதத்தில் மற்றும் அதை விளக்கிக் கொள்ளும் விதத்தில் உருவாகிறது. இந்த அன்றாட யதார்த்தமே நான் உலக வாழ்க்கை, லேபன்ஸ்வெல்ட் என்று அழைத்தது. வெறும் பௌதிக பொருட்களாலோ விதிகளாலோ ஆனதல்ல. இது பகிரப்பட்ட அர்த்தங்கள், பழக்க வழக்கங்கள் மற்றும் பொதுவான எதிர்பார்ப்புகள் மூலமானது. ஒருவர் சமூக சூழ்நிலையில் நான் நலமாக இருக்கிறேன் என்று கூறும்போது அவர்கள் உண்மையில் உள்ளுணர்வை கூறுவதில்லை. மாறாக அவர்கள் எழுதப்படாத ஒரு சமூக ஒழுங்கின்படி நடந்து கொள்கிறார்கள். இந்த நுண்ணிய அர்த்தங்களே சமுதாயத்தை உள்ளிருந்து வடிவமைக்கின்றன.
அனுபவவாத சமூகவியலியலில் நான் ஆராய்ச்சி பார்வையை சமூக கட்டமைப்புகள் மனிதர்களை கட்டுப்படுத்துகின்றன என்ற கண்ணோட்டத்திலிருந்து மனிதர்களே தங்களின் விழிப்புணர்வின் மூலம் அந்த கட்டமைப்புகளை உருவாக்குகிறார்கள் என்ற நோக்குக்கு மாற்றினேன். இரண்டாம் இடையுணர்வும் இன்டர்சப்ஜெக்டிவிட்டி மற்றும் உலக வாழ்க்கையும் லைஃப் வேர்ல்டு. என் பணியின் மையக் கருத்துக்களில் ஒன்று இடையுணர்வு இன்டர்சப்ஜெக்டிவிட்டி, அதாவது மனிதர்கள் ஒன்றோடொன்று தொடர்பு கொண்டு ஒத்துழைத்து ஒன்றாக வாழ்வதற்கான பகிரப்பட்ட புரிதல். நாம் வாழும் உலகம் ஒரு பொதுவான சமதரிசன உலகம். அதை நாம் அடிக்கடி கேள்விப்படுவதில்லை. உதாரணமாக, ஒருவர் காலை வணக்கம் என்று கூறும்போது அது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒருவரையொருவர் அங்கீகரிக்கும் சமூகச் சடங்காகும். இது நேரம், கலாச்சாரம் மற்றும் சமூக பங்களிப்பு ஆகியவற்றை பற்றிய பகிரப்பட்ட புரிதலை உறுதிப்படுத்துகிறது. இடையுணர்வே உலக வாழ்க்கையை சமூகமாக மாற்றுகிறது. இது சமுதாயத்தை கொண்டு நடத்தும் தோன்றாத ஒட்டுமொத்த ஒட்டு. குழந்தை பருவத்திலிருந்தே நாம் மற்றவர்கள் போன்று குறிக்கோள்கள், நடத்தைகள் மற்றும் அர்த்தங்களை புரிந்து கொள்வதற்காக பயிற்சி பெறுகிறோம். இதுதான் தெரியாதவர்கள் வரிசையில் நின்று காத்திருப்பதையும், மருத்துவர் நோயாளியை சிகிச்சை செய்யக்கூடியதையும், மாணவர்கள் விரிவுரையை வழிமுறையின்றி தொடரக்கூடியதையும் சாத்தியமாக்குகிறது. மூன்றாம் வகைப்படுத்தல் டைப்பிஃபிகேஷன் மற்றும் சமூக கட்டமைப்புகள் சோஷியல் கான்ஸ்ட்ரக்ட்ஸ். சமூக வாழ்க்கையின் சிக்கல்களை எதிர்கொள்வதற்காக நாம் வகைப்படுத்தல்கள் எனப்படும் மனதுக்குள் ஏற்படும் சுருக்க வழிமுறைகள் அல்லது பொதுவான பிரிவுகளை நம்புகிறோம். இவை நமக்கு அன்றாட வாழ்க்கையில் வழி செலுத்தும் உதவிகளாக இருக்கின்றன. உதாரணமாக, ஒருவர் லேப் கோட்டில் இருப்பதை பார்த்தால் நாம் அவரை மருத்துவராக எண்ணலாம். ஒரு குறிப்பிட்ட உச்சரிப்பை கேட்டால் நாம் அவரின் பின்புலத்தை சரியாகவோ தவறாகவோ ஊகிக்கலாம். இவைதான் வகைப்படுத்தல்கள். நாம் நபர்களிடம், இடங்களிடம் அல்லது பங்களிப்புகளிடம் முன்னமே உருவாக்கியுள்ள கருத்துக்கள். வகைப்படுத்தல்கள் நமக்கு செயல்திறன் தரும். ஆனால் அவை நம் எதிர்பார்ப்புகள் மற்றும் நடத்தை முறைகளை உருவாக்குகின்றன. இவை ஒரு வகையான சமூக வரைபடமாக செயல்படுகின்றன, அனைவரும் பயன்படுத்தும் வழிகாட்டி போல. ஆனால் இந்த வகைப்படுத்தல்கள் ஒருவேளை வலிமைசாலியான படிமங்களாக மாறிவிடலாம். நாம் அவற்றின் பின்னணியில் உள்ள எடுத்துக்காட்டுகளை கேள்விப்படாமல் விட்டுவிடும்போது அவை தவறான புரிதல்கள், விலக்குதல் அல்லது நியாயமற்ற சமாச்சாரங்களை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடலாம். நான் வலியுறுத்தியது, சமூக கட்டமைப்புகள் என்பது வெளியிலிருந்து நம் மீது தாக்கம் செலுத்தும் பொருட்கள் அல்ல.
அவை மனிதர்களின் தொடர்ச்சியான தொடர்புகள், பழக்க வழக்கங்கள் மற்றும் மொழி மூலம் உருவாக்கப்படும் மற்றும் மறுவடிவ மூடப்படும் உருவாக்கங்கள். இந்த உண்மை நமக்குள் ஒரு சமூக விதிமுறைகள் மற்றும் அர்த்தங்களை மாற்றும் சக்தி இருப்பதை வெளிப்படுத்துகிறது. நான்காவது, இயற்கை அணுகுமுறை மற்றும் அனுபவவாத அணுகுமுறை, The natural attitude versus phenomenological attitude. மிகவும் பலர் இயற்கை அணுகுமுறை, நேச்சுரல் ஆட்டிடியூட் என்ற நிலையில் வாழ்கிறார்கள். அதாவது அவர்கள் உலகத்தை நிலைத்தது, புற உலக யதார்த்தம் மற்றும் சுயமாக விளங்கக்கூடிய ஒன்றாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் ஒரு விஷயம் எவ்வாறு உருவாகியது அல்லது அது எதற்காக ஒரு அர்த்தத்தை கொண்டிருக்கிறது என்பதை கேள்விப்படுத்துவதில்லை. உதாரணமாக, மக்கள் சமூக மரபுகளை, கை கொடுப்பது, குடும்ப பங்கு, பொருளாதார அமைப்புகள் போன்றவை. இது இப்படித்தான் இருக்கிறது என ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் இந்த அர்த்தங்கள் எங்கிருந்து வந்தது அல்லது மாற்று வழிகள் என்ன என்பதை பற்றி சிந்திக்காமல் அவற்றை இயல்பானவையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இதற்கு மாறாக அனுபவவாத அணுகுமுறை, பரிசீலனையான அணுகுமுறை என்பது பரிசீலனையான அணுகுமுறையாகும். இது உலகம் நபர்களால் எவ்வாறு அனுபவிக்கப்படுகிறது மற்றும் புரிந்து கொள்ளப்படுகிறது என்பதை கவனித்து ஆராயும் நோக்கத்தை கொண்டது. இது எங்களைப் போன்ற கேள்விகளை எழுப்பச் செய்கிறது. இந்த செயலுக்கு பின்னில் உள்ள அர்த்தம் என்ன? இந்த விதி எங்கிருந்து வந்தது? நாம் ஏன் இந்த மரபை ஏற்றுக்கொள்கிறோம்? இந்த அணுகுமுறையின் மாற்றம் வெறும் கல்வி நோக்கத்திற்கானதல்ல. இது ஆழமான சிந்தனை, இரக்கம் மற்றும் சமூக விழிப்புணர்வை வளர்க்கும். இது நாம் இயற்கையாகவே ஏற்றுக்கொள்ளும் நம்பிக்கைகளை கேள்விப்படுத்தவும், அர்த்தங்கள் எவ்வாறு உருவாகின்றன, சவாலுக்குள்ளாகின்றன மற்றும் மாற்றப்படுகின்றன என்பதை காணவும் உதவுகிறது. அனுபவவாத அணுகுமுறை என்பது புரிதல், கலந்துரையாடல் மற்றும் மாற்றத்துக்கு துணை நின்று செயல்படும் எந்த சமுதாயத்துக்கும் அத்தியாவசியமானது. எனது அறிவியல் பங்களிப்புகள், முக்கிய கிரந்தங்கள், என் அகாதமிய பணிகளில் பெரும்பாலானவை அகதி நிலைக்குள் நடைபெற்றிருந்தாலும், அன்றாட அனுபவத்தின் மூலம் மக்கள் சமூக அர்த்தங்களை எவ்வாறு உருவாக்குகிறார்கள் என்பதை ஆராய நான் முற்றிலும் அர்ப்பணித்திருந்தேன். என் எழுத்துக்கள் தத்துவமும் சமூகவியலுமாகிய இரண்டுக்கும் இடையே பாலமாக இருந்து வாழ்ந்த அனுபவத்தின் அடிப்படையில் சமுதாயத்தை புரிந்து கொள்ள ஒரு புதிய வழியை வழங்கின.
எனது பங்களிப்புகளில் இரு முக்கியமான கிரந்தங்கள் என் அறிவுசார் பாரம்பரியத்தின் மையமாக திகழ்கின்றன. ஒன்று, சமூக உலகம் 322, ஆங்கில மொழிபெயர்ப்பு 1967. சமூக உலகின் அனுபவவாதம். இது என் அடித்தளமான மற்றும் மிகவும் தாக்கம் ஏற்படுத்திய படைப்பாகும். இந்த நூலில் மனிதர்கள் தங்கள் அனுபவங்கள் மற்றும் நோக்கங்களின் மூலம் சமூக யதார்த்தத்தை எவ்வாறு கட்டமைக்கிறார்கள் என்பதை விளக்கும் விரிவான கோட்பாட்டு வடிவமைப்பை உருவாக்கினேன். எட்மண்ட் ஹுசர்லின் அனுபவவாதமும் மேக்ஸ் வேபரின் விளக்குச் சமூகவியலையும் இணைத்துக் கொண்டு உலக வாழ்க்கை, லேபன்ஸ்வெல்ட், இடையுணர்வு, இன்டர்சப்ஜெக்டிவிட்டி மற்றும் வகைப்படுத்தல்கள், டிபிஃபிகேஷன்ஸ் போன்ற முக்கிய கருத்துக்களை நான் அறிமுகப்படுத்தினேன். நான் வலியுறுத்தியது, சமுதாயம் என்பது ஒரு புற கட்டமைப்பாக மனிதர்களுக்கு மேலே ஏற்படுத்தப்பட்டதல்ல, மாறாக அது பகிரப்பட்ட அர்த்தங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு மனித அனுபவ உலகம். மக்கள் நிலைமைகளை எப்படி அர்த்தமளிக்கிறார்கள், வேடங்களில் என்ன பங்கு செய்கிறார்கள், முன்னமே தரப்பட்ட அர்த்தங்களை அடிப்படையாக கொண்டு எவ்வாறு செயற்படுகிறார்கள் என்பதை ஆராய்ந்து நான் அனுபவவாத சமூகவியலியலுக்கான அடித்தளத்தை கட்டியெழுப்பினேன். இந்த நூல் சமூகவியலை கட்டமைப்புகளின் பகவாத நோக்கிலிருந்து எடுத்துவிட்டு அனுபவமுள்ள உணர்ச்சி வைத்த மனிதர்களை மையமாக கொண்ட அணுகுமுறையை நோக்கிச் செல்வதற்கான மாற்றத்தை தொடங்கியது. இது சமூக வாழ்க்கையில் அர்த்தம் எப்படி உருவாகிறது என்பதை ஆய்வு செய்வதில் ஒரு முக்கிய சாயலாகவே இருக்கிறது. இரண்டாம் தொகுக்கப்பட்ட கட்டுரைகள் தொகுப்புகள் 1 முதல் 4 வரை. மரணத்திற்கு பின் வெளியீடு தொகுப்புகள் 1 முதல் 4 வரை. என் 1959ஆம் ஆண்டு மரணத்துக்கு பின்னர் என்னால் எழுதிய கட்டுரைகள் மற்றும் வெளியிடப்படாத எழுத்துகள் 4 தொகுப்புகளாக தொகுக்கப்பட்டன. இவை என் பணியின் முக்கியமான கருப்பொருள்களை மேலும் விரிவுபடுத்தினதும் உணர்வு, சமூக அறிவு, குறிக்கலான தொடர்புகள், காலம் மற்றும் நினைவின் சமூக கடமைகளில் பங்கு ஆகிய புதிய கேள்விகளை ஆராய்ந்தன. இந்த கட்டுரைகள் என் வாழ்நாள் முழுவதும் உள்ள அர்த்தம் எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது, ஒரு சமூக நபர் தன் பங்களிப்பையும் பொறுப்புகளையும் எப்படி அர்த்தமளிக்கிறார் என்ற நிலையான சிந்தனையை பிரதிபலிக்கின்றன. முதல் தொகுதி The Problem of Social Reality. இது மிகவும் முக்கியமானதாகவும், ஏனெனில் இது தனிப்பட்ட சுதந்திரத்தையும் சமூக எதிர்பார்ப்புகளையும் மனிதர்கள் எப்படி சமன்வயப்படுத்துகிறார்கள் என்பதை விளக்குகிறது. பின்னைய தொகுதிகள் எனது சிந்தனைகளை கல்வி, தகவல் தொடர்பு மற்றும் கலாச்சார விளக்கங்கள் போன்ற பரந்த துறைகளுடன் இணைக்கின்றன. இந்த தொகுப்புகள் எனது குரலை அகாதமிய உரையாடல்களில் பரந்த அளவில் வாழ வைத்துள்ளன.
விளக்கச் சமூகவியலியல், எத்னோமேத்தடாலஜி மற்றும் கலாச்சார ஆய்வுகளில் ஆயிரக்கணக்கான புதிய புலமையாளர்களை தூண்டி எழுப்பியுள்ளன. என் வாழ்நாள் பணி ஒரு எளிய ஆனால் ஆழமான கேள்வியால் வழிநடத்தப்பட்டது. மக்கள் தங்களுக்கு சுற்றியுள்ள உலகை எவ்வாறு அர்த்தமுள்ளதாக்குகிறார்கள்? இந்த கேள்விக்கு விடை தேடும் பயணத்தில் நான் அனுபவவாத தத்துவத்தின் செழுமையை சமூகவியலின் மையத்துக்குள் கொண்டு வந்தேன். சமூகம் என்பது வெறும் விதிகளாலோ கட்டமைப்புகளாலோ ஆனது அல்ல. அது ஒரு உயிருள்ள பகிரப்பட்ட அர்த்தங்களின் உலகம். மனித விழிப்புணர்வு, தொடர்பு மற்றும் புரிதலின் வழியாக தோறும் தருணமும் கட்டமைக்கப்படும் வாழ்க்கை உலகம். நான் வாழ்க்கையின் பெரும்பாலான காலத்தை அகதி நிலையிலேயே வாழ்ந்திருந்தாலும், என் சிந்தனைகள் பல துறைகளிலும் தலைமுறைகளை தாண்டியும் தங்களுக்கான இடத்தை கண்டன. அன்றாட வாழ்க்கையின் நுணுக்கமான அர்த்தங்களை உலகம் எவ்வளவோ வேகமாக கடந்து செல்லும் வேளையில் நின்று சிந்திக்க, பரிசீலிக்க மற்றும் மனிதர் என்பதை உணர்வதற்கான ஆழத்தை கண்டறிய நான் வழியொன்றை காட்டினேன், ஒருங்கிணைந்து வாழ்வதற்கான வழி. இந்த ஆய்வுப் பயணம் உங்களுக்கு அர்த்தமுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you for watching and have a great day.